ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாச்சும் வெற்றி பெற்றணும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் தன்னோட வேலைகளை மும்முரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கிய வேலையா வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பது. இந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பது ரொம்ப அவசியமான ஒண்ணு. கரெக்டான வேட்பாளர் இல்லை அப்படின்னா, மக்களுக்கு பரிச்சயமா இல்லை அப்படின்னா அவர் தோல்வி பெற அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா கட்சிகளுமே வேட்பாளரை சரியா நிறுத்திடணும் அப்படின்னு ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாங்க. சமீபத்துல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை அறிவிச்சிருந்தாங்க. அதுல கிருஷ்ணகிரியில வீரப்பனார் அவர்களோட மகளை அறிவிச்சிருந்தார். உடனே எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்களா, நாம் தமிழர் வேட்பாளரை பாமகவோட ஓட்டெல்லாம் பிரிச்சிருவாங்க, வன்னியர் ஓட்டெல்லாம் ஃபுல்லா பிரிச்சிருவாங்க வீரப்பனார் மகள் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் ஃபுல்லா அதான் பேச்சு. முதல்ல அந்த சகோதரிக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வீரப்பனார் அவரோட கனவும் அதுதான், அரசியலுக்கு வரணும், நான் பிரதமராகவே ஆவேன் அப்படின்லாம் பேசியிருந்தார். அவரோட கனவை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். நீங்க பாமகவில் சேர்ந்து பயணிச்சிருக்கணும். அந்த சீட்டு பாமகவிலேருந்தே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அனைத்து வன்னியர் மக்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம் சொந்தங்கள் அனைவருக்குமே சந்தோஷம்தான். அதுலேயும் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியில இணைஞ்சு வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷம். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு வன்னியனும் திரு வீரப்பனார் அவர்களை நெஞ்சில சுமக்கிறான். உணர்வால அவரை ஏத்துக்கிட்டு இருக்கான். வீரப்பனார் கூறியது போல அவர் அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அனைவருக்குமான அரசியலை அவர் முன்னெடுத்திருப்பார். ஆனா அவரே மருத்துவர் ஐயாவை தான் ஆதரிச்சார். வீரப்பனார் எங்கள் வனக்காவலர், மருத்துவர் ஐயா எங்களது இனக்காவலர். அவர் கூட நீங்க சேர்ந்து பயணிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகமா இருந்திருக்கும். சீமானண்ணனோட கணக்கு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படியாவது வன்னியர் ஓட்டையாவது எடுத்துடலாம், ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை வாங்கி காமிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். மற்றபடி வீரப்பனார் பிரச்சனையில இருந்தப்பெல்லாம் யாரு குரல் கொடுத்தான்னு எல்லா மக்களுக்குமே தெரியும். அவருக்காக நின்னது பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயாவும் தான். மருத்துவர் ஐயா எப்படியாவது காப்பாத்திடுவார்னு வீரப்பனார் அவர்கள் நம்பிக்கையே வச்சிருந்தாராம். அந்த அளவுக்கு மருத்துவர் ஐயா மேல அவருக்கு நம்பிக்கை. தன்னோட அரசியல் எதிர்காலமா மருத்துவர் ஐயாவை தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். நம் இனத்துக்கு பாடுபடும் ஒருத்தர் பின்னாடி நீங்க நிக்கணும்னு நாங்க விரும்புறோம். மேலும் நீங்க வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.